வீட்டில் பார்க்குறதுக்கா?
ரெண்டு.
சரக்கு சாப்பிட்டாங்க.
கலான் பிரியாணி.
எங்கே
எனக்கு இந்த இதை தான் இப்படி ஒட்டிய கோட்டை ஒட்டிய நான் தண்ணி ஊற்றினா எனக்கு கரெக்ட் பண்ணியிருப்பேன். அதை
அவங்க தண்ணி ஊற்றலைன்னா தூக்கம் வராது இன்னைக்கு.
தண்ணியை கழுவு கழுவு. அருமையான பிரியாணிமா, அருமையான பிரியாணி.
மண்பானை பிரியாணினா மண்பானை பிரியாணி தான். அவ்வளோ அருமையாக இருக்குது மண்பானை பிரியாணி. எல்லாரும் செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
மண்பானையில் chicken biryani பாரம்பரிய முறையில் எப்படி சமைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஏப்பா இப்போ உங்களும் காட்டணும்.
வேணாம் வேணாம், நம்ம
ஏம்மா எப்படிம்மா? ஆமா இங்கிட்டு வாமா. மஞ்சள் பொடியே அந்த இதெல்லாம் மிஸ் ஆகணுமா? அதில் போய் கறியில் இறங்கணுமா? என்னம்மா இப்போ இருக்கீங்கள?
இருக்கும்.
இங்கே போட்டுக்கலாமாப்பா? மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன், சிக்கன் பொடி ஒரு ஸ்பூன், லைட்டாக பெப்பர் நல்லா போடணும்.
மஞ்சள் பொடி தான் ஃபஸ்ட்டு
லைட்டாக போடுமா சொல்லு.
மஞ்சள் பொடி
போடுவாங்க. அடுத்து விட்டு ஒன்று முடிஞ்சு விடு.
இந்த போடுவோம். லெமன் தேவையான அளவு உப்புமா.
அவ்வளோதான்.
அவ்வளோதாம்மா. இதை மொத்தமாக சேர்த்து ஆட் பண்ணிக்கலாமா?
களைஞ்சிக்கலாமா?
போடு, மிளகா பொடி போடு, பத்தல.
போதும் போதுமா.
போதுமா போதுமா.
வெங்காயத்தை டக்கு டக்குன்னு லேட்டாகி போயிருமா?
போதும் டே. செல்ல பார்த்து.
ம்.
என்னப்பா நெய் ஊற்றுறோம்மா கொஞ்சோண்டு.
போட்டுக்கம்மா.
சோம்பு இல்லை, இங்கே இருக்கு சோம்பு.
அம்மா சோம்பு போட்டுக்கலாமா?
போட்டுக்கம்மா.
நல்லா இதாக கேட்டுமா, நல்லா பொரிஞ்சு கேட்டுமா.
கொஞ்சம்னா பச்சை மிளகாய் போடு, வெங்காயத்தை போட்டுறாத.
சமையல் மாஸ்டருக்கு
தள்ளி விட்டீங்கன்னா பரவாயில்ல.
என்ன காஞ்சிருச்சா?
இதெல்லாம் என்ன காஞ்சி அதுவே கறிடுச்சு.
சோடா காட்டியா? வெங்காயம்
தேவையான அளவு வெங்காயங்கள்.
அப்படியே தள்ளுறா.
போதும்டா போதும்டா, டி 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 போதும்டா, அள்ளி கொட்டிட்டடா.
ஏய் போதும், ரொம்ப போடக்கூடாதுடா.
என்ன வெங்காயமே போட மாட்டேங்க.
நல்லா வதங்கணுமா வெங்காயம்.
கொஞ்சம் எரிச்சு விட்றா டி.
தக்காளி போட்டு இன்னும் வதங்கணும். அம்மா தக்காளி ஆட் பண்ணிக்கலாமா?
போதுமா போதுமா
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்புமா.
கூட போட்டால் ஆல்ரெடி படம் ஏதாவது
போதுமா
போதும், அதெல்லாம் ஒன்று கரெக்டாக இருக்குங்க.
ஏற்று விடு.
பிரியாணி பொடி ஆட் பண்ணிக்கலாமா? அடுத்து மல்லிப்பொடி, மல்லிப்பொடி தேவையான அளவுமா போதுமா?
மஞ்சள் எத்தனைடா? இந்த பிரியாணி
பிரியாணி பொடி இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாமா? நான் 1 கிலோமா பத்தாது.
அடுத்து
போதுமா போதுமா போதுமா.
ம் சிக்கன் மசாலா கொஞ்சம்,
சிக்கன் மசாலாவா? கரம் மசாலா,
சொல்லு.
சிக்கன் தானே, சிக்கன் பொடி கொஞ்சமா.
ம் ம் போதுமா போதுமா.
ஆ கரம் மசாலா கொடுங்க.
கரம் மசாலா இது மஞ்சள் போடுவாங்களா என்ன?
இல்லை இல்லை.
கரம்
ஆ போதுமா போதுமா, 10 கிலோ வர டேய் எல்லாம் போட்டு வதக்கணும்ல.
தயிர் வெங்காயம் தெரியுமா?
பேச மாட்டேங்குது.
காரத்துக்கு கொஞ்சம் மிளகா பொடிமா.
ஒரு டைப்.
ரெடி பண்ண சிக்கனை போட்டுக்கலாம்.
இந்த அரிசி கொஞ்சம் எடுத்து வைக்கிறேன் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
போடுறா பார்த்துக்கலாம்.
டேய் வேகாமல் போச்சுன்னா என்னடா பண்ணுவ?
ஏய் வேணாம்டா, வேகாதுடா.
இதுலேயே அப்படியே கழுவி ஒரு 2 ஸ்பூன் மட்டும், 2 இது மட்டும் ஊற்று.
தண்ணி வா.
தண்ணி 2 இது ஊற்று. 2 கப்பு கப்பு ஒன்று இருக்கும் பாரு, 2 கப்பு ஊற்று.
அங்கே போ, அங்கே இருக்கு போ, அங்கே போ, அங்கே இருக்கு கப்பில்.
அதுக்குள்ள குடத்துக்குள்ள கிடக்குது.
அதை கழுவி நல்லா அலசிடு. தண்ணி ஊற்றிக்கலாமா?
இப்போ
ஆ தண்ணி தண்ணி கொஞ்சம் விடு. இல்லை வீடியோவா? கொஞ்சம்
விடுங்க, புது மாப்பிள்ளையும் வந்திருக்காரு.
ஏங்க நம்மள ஒரு போட்டோ போட்ட போடிங்க.
அரிசி போட்டுக்கலாமா?
அரிசி போட்டுக்கலாமா?
இந்த அரிசி மேலே வருது.
இதை ஒதுக்கிடுவோமா?
நல்லா இருக்குமா?
இங்கே அதிக போங்க வீட்டுக்கு.
மூடி வைடா.
13.
கலான் பிரியாணி இங்கே தான்
எங்கே?
ஏ தயிர் வந்து இதுக்கு ஊற்ற போறீங்களாங்க?
சமைச்சோம்.
இதுக்கு தயிர்
ஆமாம், அதுக்கு
அது ஊற்றியாச்சுங்க.
ஊற்றுனீங்களா?
இந்த இதுக்கு மட்டும் போடுங்க.
புகை வாடை அடிக்கும்டா புகஞ்சா.
என்னடா பண்ணுறேன்?
கீழே இருக்குடா, கீழே எல்லாம் வேணாம்டா.
டேய் இந்த தட்டு மேலே போடுற நெருப்ப
கீழே இல்லை, இல்லை கீழே போடுவாங்க.
அங்கே இல்லைங்க, கங்கு இல்லை. கீழே வச்சு போடுறா. அப்போ
போற போற.
எதுக்கும் கவலைப்படாதீங்க தம்பி.
புட்டை பொரியெல்லாம் என்னதுங்க அவியலாங்க?
அங்கே இல்லை.
அதுக்கு யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நான் சமைச்சு எனக்கு இந்த இதை தான் இப்படி ஒட்டிய கோட்டை ஒட்டிய நான் தண்ணி ஊற்றினா எனக்கு கரெக்ட் பண்ணியிருப்பேன் அதை.
நமக்கு தண்ணி ஊற்றலைன்னா தூக்கம் வராது இன்னைக்கு.
இப்போ எங்கே துணி எங்கடா நம்ம துணி?
அது என்ன துண்டு? அப்புறம் என்ன வைக்க போற?
ஆமாம், வேக வைக்கிற தண்ணி, சுடு தண்ணி, சுடு தண்ணியை காய போடணும்.
அப்போனா அதில் தண்ணியை ஊத்துறா.
எங்கேம்மா என்ன
அந்த இடத்துல அங்கே இருக்குமா இருமா?
அம்மா தான் இன்னும் கொஞ்சம் பக்குவம் வரணுங்க.
போதும்டா போண்டா.
போதுமா?
என்னங்க மாஸ்டர் இப்படி புகை விட்றான்?
ஊதாங்கள இல்லை, ஒன்றும் இல்லை.
இன்னும் கொஞ்சம் வேணுங்க முட்டை.
சரி, ரெண்டா ரெண்டா போடு, அவ்வளோதான். முட்டை போண்டா.
பொடியை மொத்தமாக சாச்சிட்டேன். சரி, அப்படியே ஒவ்வொன்றா எடுத்து லேயர் லேயராக வை.
எப்படி மாமா இப்படியா?
எப்படின்னா
அட உள்ளர போடுறா, எல்லாம் உடஞ்சிருண்டா.
அப்படியே கொட்டி விட்றா. அப்படியே அடி பிடிச்சி பத்தியில எவ்வளோதான்
அவ்வளோதான் போங்க,
அவ்வளோதான், இறக்கு, முடிஞ்சு.
செஞ்சிட்டேன்.
போதுண்டா போனா
எல்லாத்தையும் போடுறா.
ஏ அப்படியே இருடா, கிண்டாம.
டேய் டேய், நெய்யை ஊத்துறா, நெய்யை ஊத்துறா.
சூப்பராக தம்மாயிடுச்சுங்க. நெய் ஊத்துறா டே.
சரி,
செத்தறிடுச்சு, இப்போதான் கிடக்கு.
கிண்டு கிண்டு
குழம்பு சோறு ரெடி.
கலவை சாதம், புளிசோறு.
ஏன் வாய்ஸ் இது வந்துருச்சா?
கரெக்டாக இருக்கு.
நெருப்புல வைடாத.
ஃபஸ்ட்டு சைடிஸ் வைங்க.
வைங்க, என்ன கை நடுக்கமா வைங்க.
இரு இரு, கொஞ்சம் வைக்கட்டும்.
ம் போதும் போதும் போதும்.
லைட்டாக வை, எனக்குலாம் எனக்கு லைட்டாக வை. ம்,
வலிக்கு பார்த்து இலைக்கு வலிக்காம வை.
அதே கரண்டி தான்.
அவன்லாம் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கேன், அவங்களாம் 3 வச்சா பத்துமா? ம் அவர் ரெண்டு தலை வைங்க, ரெண்டு பீஸ் வைங்க, அப்படி வைங்க.
அப்படியே சுடு.
மாமா நமக்கு பார்த்து வைங்க மாமா, நாங்களாம் சாப்பிட மாட்டோம். நான் போவேன் சொல்கிறேன்.
ஏன்?
பிரியாணி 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 எடுங்கோ.
பீஸெல்லாம் வச்சுருங்க மாமா, நீங்கள் வாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடாதீங்க.
அட வைக்கட்டும்டா.
இதெல்லாம் ஒரு இது கணக்கு வழக்கு, அங்கேயே கணக்கு வழக்கு காட்டுறதுக்கு கரெக்டாக இருக்குடா. ரைஸு வந்துருக்குடா, போதும்டா. ம் போதுங்க போதும் மாமா.
ம்.
பீஸ் மாமா
வேறு லெவலுமா.
பிரியாணி பால் பாண்டி செஞ்சுருக்கானே, அறுசுவை நாக்கில் உட்காருது.
ம் மாமா நல்லா இருக்கு, நல்லா இருக்குமா,
அவ்வளோ அருமையாக செஞ்சுருக்கேன் பால் பாண்டி. பிரியாணியும் முட்டை தொக்கும் அவ்வளோ அருமையாக இருக்குது.
நல்லாமா இருக்கு. கரெக்டாக பிரியாணிமா, அருமையான பிரியாணி.
மண்பானை பிரியாணினா மண்பானை பிரியாணி தான். அவ்வளோ அருமையாக இருக்குது மண்பானை பிரியாணி. எல்லோரும் செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
சொல்லுங்க உங்க முறையில்.